அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே இன்னைக்கு நாம நம் வீட்டில் அந்த ஐயப்ப சுவாமியின் நடமாட்டம் இருப்பதை உணர்த்தக்கூடிய மிக முக்கியமான மூன்று அறிகுறிகளை தான் பாக்க போறோம் ஆமா நண்பர்களே இந்த மூன்று அறிகுறிகளுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான அறிகுறிகள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது அந்த ஐயப்ப சுவாமி குடிக்கொண்டிருக்கிறார் அப்படின்னா நான் உன்னோட தான்ப்பா இருக்கிறேன் எப்பவுமே உன் கூட இருப்பேன் அப்படிங்கிறத நமக்கு உணர்த்தணும் அப்படிங்கிறதுக்காகவே அந்த ஐயப்ப சுவாமி இந்த மூன்று அறிகுறிகளையும் நமக்கு வெளிப்படுத்துவாரா அதனால இந்த அறிகுறிகளில் அதாவது இந்த மூன்று அறிகுறிகளில் ஏதாவது ஒரு அறிகுறியாச்சும் உங்க வீட்டில் தென்ப பயன்படுது நிச்சயமாக நூறு சதவிகிதம் அந்த ஐயப்ப சுவாமி உங்களுடைய வீட்டில் தான் குடிக்கொண்டிருக்கிறார் அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்க முடியும் அதனால அந்த மூன்று அறிகுறிகளும் என்னென்ன இந்த அறிகுறிகள் ஏதாச்சும் உங்க வீட்டில் தென்படுது அப்படின்னா நீங்க என்னெல்லாம் செய்யணும் அது மட்டும் இல்லாம இந்த அறிகுறிகள் உங்க வீட்டில் தென்படுது அப்படின்னா உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் கிடைக்கும் அப்படிங்கறத இந்த ஒரே பதிவின் மூலமா தெரிஞ்சுக்க போறோம் அதனால நண்பர்களே வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்களுக்கு உங்களுக்கு ஐயப்ப சுவாமியை பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் சாமி சரணம் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க கூடவே இந்த வருடம் எத்தனை பேர் ஐயப்ப சுவாமியை நோக்கி விரதம் இருக்கீங்க அப்படிங்கிறதையும் உங்களுக்கு இது எத்தனையாவது வருடம் அப்படிங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்க நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன் வாங்க நண்பர்களே இப்போ நாம வீடியோக்குள்ளாடி போகலாம் பொதுவாகவே நண்பர்களே ஒரு நபருடைய வீட்டில் தெய்வீக ஆற்றல்களும் இறை சக்திகளும் குடிக்கொண்டிருக்குது அப்படின்னா அந்த வீட்டில் உள்ள நபர்களுக்கு சகலவிதமான நம் முன்னோர்களால் கணிக்கப்பட்ட சாஸ்திரங்கள்ல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஒருவருடைய வீட்டில் தெய்வீக நடமாட்டங்கள் ஏற்படணும் அப்படின்னா அந்த வீட்டில் உள்ள நபர்கள் இறைவனிடம் முழுவதுமாக சரணடைந்து கள்ளம் கபடமற்ற மனதோடு பக்தி செலுத்தி அந்த இறைவனை வழிபடும் உங்களுடைய பக்தியில் மகளக்கூடிய அந்த இறைவன் உங்கள் வீடு தேடி வந்து உங்கள் வீட்டிலேயே குடியிருப்பார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க அந்த வகையில்தான் நண்பர்களே ஐயப்ப சுவாமியின் மீது கடுமையாக பக்தி கொண்டு அவரை நோக்கி கடும் விரதம் இருக்கக்கூடிய நபர்களின் விரதத்திலும் அவர்களுடைய பக்தியிலும் மகளக்கூடிய ஐயப்பன் நிச்சயமாக அந்த பக்தர்களுடைய வீடு நோக்கி வந்து அவர்களுடைய வீட்டில் குடிகொள்வார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது ஒருவேளை உங்களால ஐயப்பன் விரதத்தை கடைபிடிக்க முடியாம போயிருந்தாலும் கூட அனுதினமும் ஐயப்பனை நினைத்து அவருடைய மந்திரங்களை சொல்லி மனப்பூர்வமாக அந்த ஐயப்பனை வழிபட்டாலே நிச்சயமாக உங்கள் பக்தியில் மகளக்கூடிய அந்த ஐயப்பன் உங்களுடைய வீடு நோக்கி வந்து உங்கள் வீட்டிலேயே குடிகொள்வார் அப்படின்னு சொல்லியும் சொல்றாங்க அந்த வகையில் தான் நண்பர்களே நீங்க ஒரு ஐயப்ப பக்தராக இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்கள் வீட்டிலும் அந்த ஐயப்பன் குடிகொள்வதற்கான அதிகமான வாய்ப்புகள் இருக்கு அதனால இப்ப நாம சொல்ல சொல்லக்கூடிய இந்த மூன்று அறிகுறிகளில் ஏதாவது அறிகுறிகள் உங்களுடைய வீட்டில் தென்படுதா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க அப்படி இல்லைன்னா இதற்கு முன்னாடியாச்சும் நிச்சயமா இந்த அறிகுறிகள் உங்கள் வீட்டில் தென்பட்டு அப்படி ஒருவேளை இந்த அறிகுறிகளை நீங்க உங்க வீட்டில் காண்கிறீர்கள் அப்படின்னா கட்டாயமாக உங்க வீட்டில் அந்த ஐயப்பன் குடிகொண்டிருக்கார் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க முடியும் இப்ப நாம அந்த மூன்று அறிகுறிகளையும் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம் ஐயப்ப சுவாமியின் நடமாட்டம் நம் வீட்டில் இருப்பதை உணர்த்தக்கூடிய முதல் அறிகுறி என்ன அப்படின்னா நமக்குள்ளாடி ஒருவிதமான தெய்வீக நற்குணங்கள் ஏற்படத் தொடங்கும் அது என்ன தெய்வீக நற்குணங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா வழக்கமாவே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை அறையில் இறைவனை நோக்கி பிரார்த்தனைகள் செய்வது பூஜை புனஸ்காரங்கள் செய்வது போன்ற பலவிதமான தெய்வீக காரியங்கள்ல நாம ஈடுபட்டிருப்போம் இருந்தாலுமே நம்ம மனதுல ஏதோ ஒரு இடைவெளியும் ஏதோ ஒரு தீராத ஆசையும் இருப்பது போன்றும் நம்ம ஆத்மா திருப்தியடையாதது போன்ற ஒரு உணர்வும் ஏற்பட்டுட்டே இருக்கும் ஆனா ஒருவேளை உங்க வீட்டில் அந்த ஐயப்ப சுவாமியினுடைய நடமாட்டம் இருக்குது அப்படின்னா நீங்க ஆழமாக தெய்வீக நற்காரியங்களில் ஈடுபடும் போது ஒரு விதமான ஆத்மார்த்தமான திருப்தியையும் மன திருப்தியையும் உங்களால் உணர முடியும் அதாவது அந்த இறைவனை நோக்கி வழிபடுறீங்க அப்படின்னா உடனடியாக உங்களுக்கு உள்ளாடி ஒரு சிலிர்ப்பு ஏற்படுவது அப்படி இல்லைன்னா ஒரு விதமான ஆத்ம திருப்தி ஏற்படுவதை உங்களால் உணர முடியும் அது மட்டும் இல்லாம பூஜை புனஸ்காரங்கள் செய்யறீங்க அப்படின்னாலும் ஒரு மன அமைதியோடு நிலைப்பாட்டோடு மனப்பூர்வமாக அந்த காரியங்களில் உங்களால் ஈடுபடக்கூடிய மாதிரி இருக்கும் இந்த ஐயப்ப சுவாமியினுடைய நடமாட்டம் வீட்டில் ஏற்பட தொடங்கி இருக்குது அப்படின்னா நிச்சயமா உங்களை மறந்து உங்க வாழ்வில் இன்பம் ஏற்பட்டாலும் சரி துன்பம் ஏற்பட்டாலும் சரி அந்த ஐயப்பனுடைய நாமத்தை அடிக்கடி உங்களுடைய வாய் விட்டு மாதிரி உங்களுக்கு ஏற்படும் உங்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தி நீங்க கேள்விப்படுறீங்க அப்படின்னா உடனடியாகவே நீங்க சாமி சரணம் அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க இல்ல உங்களுக்கு ஒரு துக்ககரமான செய்தி உங்களுடைய காதை எட்டுது அப்படின்னா கூட அதற்காக பெருசா நீங்க வருத்தப்படாமல் உடனடியாக உடனடியாக அந்த இறைவனுடைய நாமத்தை அதாவது சாமி சரணமோ இல்லை ஐயப்பா ஐயப்பா அப்படின்னு சொல்லியோ சொல்கிற மாதிரி உங்களுக்கான உணர்வுகள் ஏற்படத் தொடங்கும் இந்த மாதிரி உங்களை அறியாமலேயே உங்களுடைய உடலில் சிலிர்ப்பு ஏற்படுவது அப்படி இல்லைன்னா மனதில் ஒரு விதமான அமைதி நிம்மதி ஆத்ம திருப்தி ஏற்படுவது போன்ற உணர்வுகள் ஏற்படுது அப்படின்னா நிச்சயமாக உங்கள் வீட்டில் ஐயப்ப சுவாமியின் நடமாட்டம் இருக்குது அப்படிங்கிறது தான் அர்த்தம் அடுத்ததா நாம ரெண்டாவதா பார்க்கக்கூடிய அறிகுறி தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அறிகுறியாக விளங்குது அதாவது உங்க வீட்டில் திடீரென நெய்யின் வாசனை ஏற்படும் அதாவது நாம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய நெய்யின் வாசனை திடீரென உங்க வீட்டுக்குள் வருது அப்படின்னா அந்த ஐயப்பன் உங்கள் வீட்டில் நடமாடுகிறார் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க முடியும் அதுக்கு நீங்க உங்க வீட்டில் அன்னைக்கு நெய் எடுத்திருக்கவே மாட்டீங்க அப்படி இல்லைன்னா சமையலுக்கு கூட அந்த நெய்யை பயன்படுத்தி இருக்கவே மாட்டீங்க அப்படி இருந்தும் திடீரென எங்கிருந்தோ உங்க வீட்டுக்குள் நெய்யுடைய வாசனை வருகிறது அப்படின்னா நிச்சயமா உங்க வீட்டில்தான் அந்த ஐயப்பன் குடிக்கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது அர்த்தம் இது எதனால அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஐயப்பனுக்கு உகந்த ஒரு பொருள் அப்படின்னா அது அந்த தான் தான் ஐயப்ப சுவாமியை நெய்யை பயன்படுத்தி அபிஷேகம் செய்வாங்க அது மட்டும் இல்லாம ஐயப்பனுடைய தத்துவங்களில் நெய் அப்படிங்கிறது ஞானத்தை குறிக்கக்கூடிய ஒரு பொருளாக விளங்குது தான் ஐயப்பன் இருக்கக்கூடிய இடத்தில் எப்போதுமே நெய் வாசனை இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அதனால உங்க வீட்டில் திடீரென நெய்யின் வாசனை அதிகமாக வரும் சும்மா மென்மையா எல்லாம் வராதுங்க அதிகப்படியா நெய்யினுடைய வாசனை வருது அப்படின்னா கண்டிப்பா உங்க வீட்டில் அந்த ஐயப்ப சுவாமி இருக்கிறார் அப்படிங்கிறதுதான் தான் அர்த்தம் ஒருவேளை உங்க வீட்டில் இந்த நெய் வாசனையை நீங்க உணர்ந்திருக்கீங்க அப்படின்னாலோ இல்ல இனிமே உணர்றீங்க அப்படின்னாலோ உடனடியாக நீங்க அந்த ஐயப்பனை நோக்கி மனப்பூர்வமாக வழிபாடு செய்யுங்க நிச்சயமா உங்க வாழ்வில் சகல நன்மைகளும் கைகூடி வரும் அடுத்து நாம மூணாவதா பார்க்கக்கூடிய இந்த அறிகுறி அப்படிங்கிறது பெரும்பாலும் எல்லா ஐயப்ப பக்தர்களுடைய வீட்டிலும் ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன் எதனால அப்படின்னா இந்த அறிகுறிகள் என்னோட வீட்டில் ஏற்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி பெரும்பான்மையான ஐயப்ப பக்தர்கள் இணையதளங்களில் காணொளிகளை வெளியிட்டிருக்காங்க அது என்ன அப்படின்னா பொதுவாகவே நாம ஒரு ஐயப்ப பக்தராக இருக்கிறோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம எல்லாரோட வீட்டிலையும் அந்த ஐயப்ப சுவாமியினுடைய உருவப்படம் இருக்கும் ஒருவேளை உங்கள் வீட்டில் ஐயப்ப சுவாமியினுடைய உருவப்படம் இல்லை அப்படின்னா தயவு செய்து ஐயப்ப சுவாமியினுடைய ஒரு சிறு அளவில் இருக்கக்கூடிய வாங்கிட்டு வந்து உங்க பூஜை அறையில் வச்சுக்கோங்க ரொம்ப ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும் அதாவது அந்த அறிகுறி என்ன அப்படின்னா உங்க வீட்டில் இருக்கக்கூடிய அந்த ஐயப்ப சுவாமியின் உருவப்படங்களை சுத்தி அதிகமான உயிரினங்களுடைய நடமாட்டம் தொடங்கும் அதாவது வீட்டில் பூச்சியாக இருக்கலாம் பூச்சிகளாக இருக்கலாம் மின்மினி பூச்சிகள் ஈசல்கள் வண்டுகள் போன்ற உயிரினங்கள் அதிகமாக அந்த ஐயப்ப சுவாமியினுடைய உருவப்படத்தை நோக்கி ஈர்க்கப்படுற மாதிரி இருக்கும் அதிலும் குறிப்பிட்டு ஒரு உயிரினத்தை சொல்லணும் அப்படின்னா பள்ளிகள் பெரும்பாலும் எல்லாரோட வீட்டிலையும் இந்த பள்ளிகள் அப்படிங்கிறது குடிக்கொண்டிருக்கும் பொதுவாக இந்த பள்ளிகள் அப்படின்னா தெய்வீக ஆற்றலை கிரகிக்கக்கூடிய ஒரு உயிரினம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது அதனாலதான் பள்ளிகள் இருக்கக்கூடிய வீட்டில் அதிகமான நன்மைகள் நிகழும் அப்படின்னு சொல்லியும் நம் முன்னோர்கள் சொல்லுவாங்க அதனால உங்க வீட்டில் இருக்கக்கூடிய ஐயப்ப சுவாமியின் உருவப்படத்துக்கு அருகில் அதிகமான பள்ளிகள் உட்கார்ந்து அதே சமயம் அந்த பள்ளிகள் அடிக்கடி சத்தம் அளிப்பீட்டு இருக்கும் இந்த மாதிரியான அறிகுறிகளை நீங்க காண்கிறீர்கள் அப்படின்னா கண்டிப்பா அந்த ஐயப்ப சுவாமியினுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைத்திருக்கு அப்படிங்கிறதும் அந்த அந்த ஐயப்ப சுவாமியின் நடமாட்டம் உங்க வீட்டில் இருக்குது அப்படிங்கிறது தான் அர்த்தம் அதனால நண்பர்களே நாம இப்ப பார்த்த இந்த மூன்று அறிகுறிகளில் ஏதாவது ஒரு அறிகுறி உங்க வீட்டில் இருக்குது அப்படின்னா நீங்க மனப்பூர்வமாக இன்னுமே அதிகமாக அந்த ஐயப்ப சுவாமியை நோக்கி பக்தி செலுத்தி வழிபட்டு வாங்க அனைத்து விதமான நன்மைகளும் உங்களுக்கு கை கூடி பெறும் நண்பர்களே இதோட நாம இந்த பதிவை முடிச்சுக்கலாம் வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் கொடுத்துருங்க சாமி சரணம்